தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் பணியிடத்துக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆதிதிராவிடர், அதாவது எஸ்சியும் அதே மாதிரி ஒரு எஸ்டி பணியிடம் வந்து ஜீப் ஓட்டுநர் காலி பணியிடத்துக்கும், நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 எஸ்சி டிரைவரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு எஸ்சி டிரைவரும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தஞ்சாவூர், நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா 11 போஸ்டிங் இருக்குது. கும்பகோணத்தில் ஒரு 7 போஸ்டிங் இருக்குது. நாகப்பட்டினத்தில் ஒரு 5 போஸ்டிங் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வயது வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசு வரையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் சான்று பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலிருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அலுவலக உதவியாளர் வந்து மொத்தம் 25 போஸ்டிங் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவ சான்றுலாம் தேவையில்லை. ஓஏக்கு வந்து அனுபவ சான்றிதெல்லாம் தேவை கிடையாது. இந்த நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு தனித்தாளில் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இருப்பிட முகவரி மற்றும் பணி அனுபவம் போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் 2 கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கி இதுக்கு வந்து விண்ணப்பிச்சு அனுப்பிக்கணும். இதற்கான தனித்தனி விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. உரிய சான்றுகள் இணைக்கப்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? இன்றைக்கி ஈவினிங்கு. சரிங்களா? நீங்கள் கான்டாக்ட் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா எடுக்க மாட்டோம். வெறும் நார்மல் மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் எடுக்க மாட்டோம். நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் தெளிவாக பண்ணணும். வெறும் ஹாயின்னு மட்டும் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் பார்க்கவே மாட்டோம். என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஃபுல் விவரமாக டைப் பண்ணி அனுப்புனா மட்டும்தான். நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 17/11/2025க்கு அன்னைக்கு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்வு தேர்வு நடைபெறும் நாள், இடம் குறித்த விவரம் தனியே கடிதம் மூலமாக, கால் லெட்டர் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூ போகும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு வட்ட அலுவலகம், முதல் தளம், பிரகதி கார்டன், திருச்சி தஞ்சாவூர் பிரதான சாலை, பிள்ளையார்பட்டி, தஞ்சாவூர் அப்படிங்கிற அட்ரஸுக்கும், நீங்கள் அலுவலக உதவியாளர் பணிக்கு அனுப்பணும்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா கோட்ட பொறியாளர், நெடுஞ்சாலை, கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பனகல் கட்டிடம், தஞ்சாவூர் அப்படிங்கிற அட்ரஸுக்கும், கும்பகோணத்தை இருந்தீங்கன்னா, கும்பகோணத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோட்ட பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு நம்பர் 1 காரைக்கால் சாலை கும்பகோணம் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு அனுப்பணும். நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கோட்ட பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு சொக்கநாதர் கோயில் தெரு மகாலட்சுமி நகர் நாகப்பட்டினம் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி நாங்கள் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். தொடர்ந்து இந்த சேனலை வந்து பாருங்கள். இது ஒரு உண்மையான சேனலு. உங்களுக்கு எந்த விதமான தகவலும் ஃபேக்காக வந்து கொடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து இதில் பாருங்கள். நாங்கள் சொல்கிறபடி ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% நீங்கள் வேலைக்கு போயிடலாம். எங்கேயாவது காசு பணம் கட்டி தயவுசெய்து ஏமாறாதீங்க. நன்றி, வணக்கம்.